ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நமஹ பிரமதபதயே நமஸ்தே சுலம்போதராய யகுதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று 23 செப்டம்பர் 2016 புரட்டாசி மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் செவ்வாயை சுகாதிபதி சந்திரன் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது சமசப்தமமாக பார்க்கிறார். தைரியம் அதிகரிக்கும். இருந்தாலும் எந்த ஒரு வேலையை எடுக்கும் போதும் அவசரம் வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் கிழக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 1, 2, 9. ரிஷபராசி அன்பர்களே, இன்று ராசியில் உச்சமாக இருந்த தைரியாதிபதி சந்திரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுடைய வாக்கினை காப்பாற்றி நன்மதிப்பினை பெறுவீர்கள். தாயார் தாய்வழி உறவினர்களுடன் உறவு சிறக்கும். எடுத்துக்கொண்ட வேலையில் நிதானம் தேவை. என்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் தெற்கு தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 6, 7, 9. மிதுன ராசி அன்பர்களே, இன்று ராசிக்கு வரும் வாக்குக்குடையவர் சந்திர பகவான் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை தரப்போகிறார். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன்கள் வந்து சேரும். தைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை மிளிரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் மேற்கு வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சந்திரன் விரயஸ்தானத்திற்கு வருகிறார். சுப விரயங்கள் ஏற்படும். ராசிநாதன் சந்திரன் குரு பகவானுக்கு கேந்திரம் பெறுவதால் கஜகேசரி யோகம் பெறுகிறீர்கள். உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் மேற்கு தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கான அங்கீகாரத்தை பெறுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழிலில் கீர்த்தி கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் கிழக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 1, 4.
கன்னிராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானத்திற்கு சந்திர பகவான் வருவதால் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பணியிட மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவற்றை பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. துளாராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார். நீண்ட நாட்களாக முடங்கி கிடந்த காரியங்களில் வேகம் கிடைக்கும். ராசியில் சஞ்சாரம் செய்யும் சுக்கிரன் சந்திரனுக்கு திரிகோணம் பெறுவதால் குடும்பத்தில் மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். என்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் மேற்கு, தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் சந்திர பகவானால் உங்களுக்கு சில இன்னல்கள் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் தெற்கு, தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசியின் மீது அஷ்டமாதிபதி சந்திரனின் பார்வை சமசப்தமமாக விழுகிறது. மேலும் ராசியில் சஞ்சாரம் செய்யும் செவ்வாயால் எந்த ஒரு காரியத்தையும் அவசரமாக செய்ய தோன்றும். நிதானம் தேவை. குடும்பத்தில் பேசும்போது கண்ணியம் அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் கிழக்கு, தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு காரிய அனுகூலம் கிடைக்கும். 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் சந்திர பகவானால் வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உறவினர்கள், நண்பர்களிடம் பேசும்போது கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் தென்கிழக்கு, தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. கும்பராசி அன்பர்களே, இன்று பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் சந்திர பகவானால் குழந்தைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பாக்கியம் கிடைக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் மேற்கு, வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 1, 4, 9. மீனராசி அன்பர்களே, இன்று பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சந்திர பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் இருந்த தடைகள் நீங்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். பெண்களுக்கு நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் வடக்கு வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஜோதிட செய்தி பொதுவான விஷயம்தான். இப்போ யார் என்னை வந்து ஏதாவது ஒரு இடத்துல புதுசாக பார்த்தாலும் சரி, இல்லை என்னன்னு இல்லை, பொதுவாகவே எந்த ஒரு ஜோதிடர்களை பார்த்தாலும் சரி, ஐயா எனக்கு இப்போ நான் திருவோண நட்சத்திரம் எனக்கு இப்போ எப்படி இருக்குது, நான் மேஷராசி எனக்கு இப்போ எப்படி இருக்குது, நான் மிருகசீரிஷ நட்சத்திரம் எனக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி நாம் பொதுவாக நாம் பலன் சொல்லவே முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா, மேஷராசிக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ எல்லா மேஷராசிக்காரர்களுக்கும் அஷ்டமத்து சனியினால் கெடுதல்கள் ஏற்படுமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த மாதிரி ஏற்படாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பிறக்கும்போது அவங்களுக்குரிய ஜாதகம் அப்படிங்கிறது வேற, அவங்களுக்குரிய லக்னம் என்னங்கிறத நாம் பார்க்கணும், என்ன தசா புத்தி அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்குது, என்னென்ன வலிமை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கணும். தசா புத்தி அந்தரம்ல என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அந்த தசா புத்தினால அவர்களுக்கு அனுகூலம் ஏற்படுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இதை தவிர இடம், நேரம், காலம், வயது இதையெல்லாம் பார்க்கணும். இப்போ ஒரு சுக்கிர தசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா எல்லாருக்கும் அந்த சுக்கிர தசை அனுகூலத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா கிடையாது. அதனால நாம் பொதுவான விஷயங்களை வைத்துக்கொண்டு நாம் பலன்களை முடிவு செய்யவே கூடாது. இப்போ மேஷ ராசி எடுத்தோம்னா அவங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது. எல்லாருக்கும் அந்த அஷ்டமத்து சனியில கெடுதல் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ரிஷபராசிக்காரங்களை எடுத்துட்டோம்னா 7ஆம் இடத்துல கண்டச்சனி நடந்துட்டு இருக்கு. கண்டச்சனினால் ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியும் நம்ம சொல்ல முடியாது. ஜென்ம குரு ராமர் வனத்திலே அப்படின்னு சொல்லி ஒரு கவி இருக்கு. அதனால கன்னியாராசிக்காரங்க எல்லாருமே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நாம பொதுவாக நாம சொல்லவே கூடாது. இப்போ சிம்மராசிக்காரங்கன்னா ரொம்ப ரொம்ப முன்கோபக்காரங்களாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே 10% 30% வரைக்கும் தான் சரியாக இருக்குமே தவிர ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிறது வேற, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது வேற. எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்திலும் தயவு செய்து பொதுவான இடத்தில் நீங்கள் பலன்களை கேட்காதீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய ஜோதிடர்கள், நான் மட்டும் இல்லை, நிறைய ஜோதிடர்கள் பிரஷ்னம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நேரத்திலும் பிரஷ்னம் பார்த்துட்டு இருப்பாங்க.
நாம் எந்த இடத்துல கேள்வி கேட்குறோமோ அந்த இடத்த வச்சும் பலன்கள் நிறைய சொல்ல முடியும். இப்போ வந்து காய்கறி வெட்டக்கூடிய இடத்துல வந்து ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டார் அப்படின்னா டெஃபினட்டான முறையில் அவங்க குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு விபத்து நிகழும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரஷ்னம் அந்த இடத்துல வந்து சொல்லப்படும். அதனால் தயவு செய்து இடம், பொருள், காலம் அறிந்து நீங்கள் ஜோதிடரை போய் பாருங்கள். ஜோதிடரிடம் பலன் கேளுங்கள். பொதுவான பலன்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம். இன்று ஸ்ரீ துர்முகி வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருது புரட்டாசி மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. சப்தமி காலை மணி 9:36 வரை, பின் அஷ்டமி. மிருகசீரிஷ நட்சத்திரம் இரவு மணி 8:52 வரை, பின் திருவாதிரை. வியதிபாத நாம யோகம், பவகரணம், நட்சத்திர யோகம், சித்த யோகம். தியாஜ்யம் 57:05, அகசு 29.58 நாழிகை. நேத்திரம் 1, ஜீவன் அரை. கன்னியாலக்ன இருப்பு 7:41 வரை. சூரிய உதயம் காலை மணி 6:05. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ஆன்மீக குறிப்புகள். இன்று சமநோக்கு நாள். கீழ்த்திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாளுக்கு திருமஞ்சன சேவை, மாலை ஊஞ்சல் சேவை, மாடவீதி புறப்பாடு. திருத்தணி முருகப்பெருமான் கிளிவாகன சேவை. இன்றைய ஸ்ரார்த்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம் அனுஷம்.